நீங்கள் அந்த வேலுசாமிபுரம், இந்த வேலுசாமிபுரத்தில் இது போதும் என்று நினைத்து நீங்கள் கொடுத்தோம். நாங்கள் இவ்வளவு கூட்டம் வரோம்னு நினைக்கலையா, அதனால் நாங்கள் இந்த இடத்தை ஒதுக்கினோம் என்று சொன்னால் நாம் புரிந்து கொள்ள முடியும். அவர் இதுவரையில் அவர் தொடங்கிய இடத்திலே இருந்து இதுவரையில் லட்சக்கணக்கான மக்கள் திரள்கிறார்கள். இருக்கக்கூடிய நிலப்பரப்பு முழுவதுமே மக்கள் வெள்ளமாக பொங்கி ததும்புகிற நிலையை பார்க்கிறீர்கள். ஏற்கனவே திருவாரூரில் எவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்கிறது, நாகப்பட்டினத்தில் எவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்கிறது, இப்பொழுது இதே நாமக்கல்லில் எவ்வளவு கூட்டம், திருச்சியில எவ்வளவு கூட்டம். ஆக இந்த மனிதன் ஒரு இடத்தில் வந்தாலே பல்லாயிரக்கணக்கில் மக்கள் வருகிறார்கள் என்று உங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. அப்படி என்றால் கரூரில் அவர் வந்து பேசினால் குறைந்தபட்சம் எவ்வளவு மக்கள் வருவார்கள் என்பதை உங்கள் உளவுத்துறையால் கணிக்க முடியாதா? அப்படி கணிக்க முடியவில்லை என்றால் அதுக்கு எதற்கு உளவுத்துறை?